வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
பீகாருடைய எலெக்ஷன் அப்படிங்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கான முஸ்தீவுகள் போயிட்டு இருக்கு. ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் சீட் ஷேர் முடிஞ்சிருச்சு, இன்னொரு பக்கம் நாமினேஷன் போடுற வேலைகள் அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டு இருக்கு. இந்தியா பிளாக் வர்சஸ் என்டிஏ, இதில் நிதிஷ் வந்து மேஜர் பார்ட்னர் இல்லைன்னு சீட் ஷேரிங்லேயே பாஜக ஃபிக்ஸ் பண்ணிருச்சு. ஜெயித்து வந்தால் சிஎம் ஃபேஸ் கூட அவர் இருப்பார்னு இப்போ நாங்கள் சொல்ல முடியாதுங்கிற நிலையில ஒரு ஈக்குவேஷன் போகிறதாகவும் பார்க்க முடிகிறது. பீகார் களம் எப்படி பார்க்குறீங்க சார்?
பீகார் களம் வந்து கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நான் நிறைய காணொலியில் வந்து காங்கிரஸ்க்கு ஏறுமுகம், அதாவது காங்கிரஸை வைத்து இல்லை, தேஜஸ்வி தலைமையில் இருக்கக்கூடிய ஆர்ஜேடி, லாலு பிரசாத் யாதவ் அந்த பிரச்சாரத்துக்கெல்லாம் எந்த அளவுக்கு போவார் தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையிலும் ஆர்ஜேடிக்கு வந்து ஒரு திருப்பு முனையாக மாறும். ஆர்ஜேடி ஆளுகின்ற கட்சியாக மாறுவதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குன்ற மாதிரி தான் நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். பட் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக ஒரு பெரிய பிரச்சனை அங்கே என்னன்னா, பிஜேபி கட்சி வந்து சீட் ஷேரிங்கில் வந்து ஒரு ஒரு நல்ல பொசிஷன் போகிறாங்க. அதாவது என்ன நல்ல பொசிஷன்னா, உறவாடி கெடுப்பதில் பிஜேபி மிஞ்சிக்கிறதுக்கு ஆளே கிடையாது. கிட்டத்தட்ட சிவசேனாவுக்கு அப்படி தான் நாசம் பண்ணாங்க. சிவசேனாவை பழகி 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 இந்த ஒட்டகம் எப்படி ஒரு கூட்டு கூடாரத்துக்குள்ளே வந்ததோ, ஒட்டகம் உள்ளே வந்துடும், கூடாரத்துக்கு சொந்தக்காரத்துக்கு வெளில போட்டுரும்.
ஆ
ஃபஸ்ட்டு தலையை விடும், அப்புறம் முதுகு விடும். அதே கதை தான் பாரதிய ஜனதா கட்சி மகாராஷ்டிரத்தில் அப்படி தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ வெற்றிகரமாக பீகார்லேயும் அதை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் அவர்கள் ஒட்டகமாக மாறி கொண்டிருக்கிறார். சாரி, ஓனராக ஒட்டகம் வந்து உள்ளே வந்துருச்சு, ஓனராக மாறிட்டு இருக்காரு.
ஓனரா
ஓனர் கிட்டத்தட்ட பார்க்கும்போது பார்த்தா தெரியுது, இதுதான் ஒரு வியூகன அடிப்படையிலையோ இல்லை அவங்களுக்கு கிடைக்கப்பட்டிருக்கிற அந்த தொகுதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சரிசமமாக பிரிச்சுக்கிறாங்க. வழக்கமாக எப்பயுமே வந்து ஒரு நூற்றி ஒன்று நூற்றி ஒன்றுன்னு நினைக்கிறேன் நான், ரெண்டு பேரும்.
ரெண்டு பேரும் நூற்றி ஒன்று.
அப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்டில் வந்து நூறு நூ நூறு சீட்டு அந்த மாதிரி சுமாராக பிரிக்கும் போது என்ன ஆகும்னா, ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா நிதிஷ் ஜெயிச்சாருன்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் அது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. என்ன காரணம்னா, அவர் ஆன்டி இன்கம்பன்சியில் இருக்கார். அது இல்லாமல் பாஸ்வான் அவர்கள் அவர் மீது விமர்சனம்லாம் வைத்து இவர் சரி கிடையாதுங்க, இவர் முதலமைச்சரே வந்து லாக்கி இல்லை, இவர்
இந்த கவர்மெண்ட்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணதுக்கு நான் வெக்கப்படுறேங்கிற ரேஞ்சுக்கெல்லாம் பேசியிருக்காப்ல.
வெக்கப்படுறேன், கரெக்டாக சொன்னீங்க, வெக்கப்படுறேன்ற அளவுக்குலாம் அவர் பதிவு பண்ணியிருந்தார். அப்போ உள்ளடி வேலை வந்து நிதிஷ்குமார் கட்சிக்குள்ளேயே இருக்குது, ஜேடியூக்குள்ள. பத்தாவதுக்கு இவரோட பிரச்சாரம் என்பது, தேஜஸ்வியோட பிரச்சாரம் என்பது நிதிஷை தாக்கி தான் இருக்கும். ஏன்னா அவர் தான் வந்து முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்து பண்ணார். இன்னொன்று வீக் விக்கெட், வீக் கேண்டிடேட், வயது மூ மூப்பு அதிகமாகி போட்டு அப்போ பழைய மாதிரி அவரால் போக முடியுமா? இன்னொன்று நான் தன்னுடைய சப்போர்ட்டர்ஸ் நிறைய பேருக்கு ஆதரவாளருக்கு சீட்டு வாங்கி கொடுக்கல. இவ்வளோ பிரச்சனை இல்லை நிதிஷ்குமாருக்கு. இப்போ நிதிஷ்குமார் இந்த பிரச்சனை இருக்கும்போது பிஜேபி என்ன பண்ணுதுன்னா, அப்படியே வெயிட் பண்ணி பார்க்கும். இந்த காட்டில் எப்படி வந்து கழுகுகள் வல்லூரெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கும், எதனா ஒரு உயிரினம் இறந்து போனதுக்கு பிறகு அப்புறமா கீழே இறங்கி கொத்தி சாப்பிட்டுட்டு வயிறு வயிறார சாப்பிடான்ற மாதிரி ஒரு ஒரு பார்வை உண்டு. கிட்டத்தட்ட பாஜகவோட நிலை அப்படிதான். ஜேடியு முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் அவங்க உள்ள வந்து அரசியல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். பாஜக என்ன நினைக்கும்னா, நம்ம அதிக சீட்டு வந்தால் முதலமைச்சர், இல்லைன்னா எதிர்கட்சியில் நம்ம உட்காந்து ஜேடியூ மொத்தமாக தள்ளிட்டு பீகாரில் பாரதிய ஜனதா கட்சியை உள்ளே வந்துடுறோம். ஸோ that அடுத்த பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலையுமே அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடுகள் அவங்க வைக்கிறாங்கன்ற ஒரு பேசுபொருள் இருக்குது. இப்போ இது பார்க்கும்போது அங்கே தேஜஸ்விக்கு வந்து ஒரு ஏறுமுகம். ஆனால் என்ன பிரச்சனைனா, துரதிருஷ்டமாக காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தவறுகளை திருத்தி கொள்றதே கிடையாது. பாஜகவுக்கு பாஜகவை விட அதிகமாக வலு சேர்ப்பது காங்கிரஸ் கட்சி. எங்களுக்கும் நூறு சீட்டு கொடுங்க, எங்களுக்கும் நூற்றி முப்பது சீட்டு கொடுங்க, நாங்கள் முதல்வராக நாங்கள் அப்புறமா சொல்லுவோம், தேஜஸ்வி தான் முதல்வராக அவங்க கட்சியில் வேணா இருக்கலாம், ஆனால் எங்கள் ஏன்னா நீங்கள் பெரிய வானலாவிய கட்சி, பதினஞ்சு வருஷம் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி கட்டமைப்பில் விட்ட ஒரு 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 மோசமான அரசியல் பண்ணது காங்கிரஸ் கட்சி. வரலாறு உங்களை மன்னிக்கவே மன்னிக்காது. பாரதிய ஜனதா கட்சி அப்படியே ஒன்றும் ஆஹா ஓன்னு எல்லா மக்களுக்கு நல்லது பண்ணி ஒன்றும் ஆட்சியில் உட்காந்துல. உங்களோட மலிவான அரசியல் எதிர்கட்சி லட்சணம் இல்லாமல் நடந்த காரணத்தினாலையும் ஜனநாயகத்தை பாதுகாக்க தவறின காரணத்தினாலும் பிஜேபி திரும்ப திரும்ப ஜெயிக்குது. உழைப்பு என்பது காங்கிரஸ்காரர்கள் மறந்து விட்டார்கள். வீரியமான அரசியல், தைரியமான அரசியல், விவேகமான அரசியல்னா கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க. அங்கே பண்ணி இங்கே பண்ணி கடைசியில் இப்போ பீகாருக்கு போய் அங்கே இருக்கிற ஒரு மாநில கட்சிகளை மாநில கட்சிகளெல்லாம் பாஜக விழுங்கி விடணும்னு எதிர் அவங்களோட ஆசை. அதில் வந்துட்டு இவங்க போய் தூபம் போட்டு விடுவாங்க. கிருஷ்ணாயில் வேணுமா, இந்த வீட்டை நான் கொளுத்த போகிறேன், இந்த கிருஷ்ணாயில், மேட்ச் பாக்ஸு, கற்பூரம் இதெல்லாம் கொடுப்பாங்க. யாரு? காங்கிரஸ். அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. தேஜஸ்வி முதலமைச்சர் வேட்பாளர், அவர் தலைமையில் நாங்கள் ஆட்சி அமைப்போம்னா ரெண்டு மூணு பர்சன்ட் கூட ஓட்டு கிடைக்கும். நாங்கள் வந்து பிறகு சொல்கிறோம், படத்துக்குன்னு சொல்கிறோம், பத்து ஜன்பத் ரோட்டில் எல்லாரும் வாங்க நாங்கள் சொல்கிறோன்னா பத்து ஜன்பத் ரோட்டில் இருக்கிறவங்கள ஆனவொன்னா பிஜேபியில் போய் சேர்ந்துடுறாங்க. உங்களுக்கு என்ன முகாந்திரம் இருக்குது, இல்லை என்ன கள நிலவரம் இருக்குன்னே தெரியாமல் பேசுகிறேன். யாருன்னா ஒரு எக்ஸ்போஸ் காங்கிரஸ்காரர் பீகார்ல இருந்து இந்த மாதிரி நிதிஷ்குமார் ஆட்சியில் இந்த ஊழல் நடந்துச்சு, இந்த வேலைவாய்ப்பு திண்டாட்டம் இந்த அளவுக்கு மோசமாக இருக்குது, ஒரு போராட்டம் இல்லை ஒரு பேசு பொருள், ஒரு தலைப்பு செய்தி எதனா ஒன்று உருவாக்கியிருப்பீங்களா காங்கிரஸ்காரர்கள்? எதுவுமே பண்ணாமல் கூட்டணி வேணுன்ற அந்த ஒரு பிரச்சனைக்கு எனக்கு தெரிஞ்சு மேபி ஆர்ஜேடி கூட்டணி கூட இவங்களை கைட்டி விட்டுருக்கலாமான்னு தோணுது. என்னன்னா கைட்டி விட்டால் பிஜேபிக்கு பலமாயிடும், அது பலமாக சாய்ந்த கூட்டணி ஆகிடும், இந்திய கூட்டணி வலுவிழந்து போயிடுன்ற அந்த காரணத்தினால காங்கிரஸ் போன்ற ஒரு பொதி சுமையை சேர்த்து சுமக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து இன்னைக்கு ஆர்ஜேடி அங்கே தள்ளப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல் அவர்கள் திருந்தி, ஏன்னா தேர்தல் நேரம் வந்துச்சு, இன்னும் சீட் ஷேரிங்க முடிக்கல.
நாமினேஷன் ஃபைல் ஆரம்பிச்ச பிறகு நீங்க கவுண்ட்டை போடல.
நாமினேஷன் ஃபைல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆர்ஜேடி கொடுக்கறது எம்எல்ஏ. அவங்க சொல் பேச்சு நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க எழுபது எம்எல்ஏ கொடுக்குறாங்கன்னா அதில் ஐம்பது எம்எல்ஏ ஜெயிக்க முடியும். நீங்கள் அதை பெருந்தன்மையோடு வாங்கிக்கிட்டு தேர்தல் வேலையை பார்க்குறத விட்டுட்டு இந்த போயிட்டு பஞ்சாயத்து பேசுறது எது ஒன்றுனாலும் நானே கேட்குறேன்னா, நாமினேஷன் ஸ்டார்ட் பண்ணி சீட் ஷேரிங்கை முடிக்கலைன்னா அதை விட வேற என்ன வேலை இருக்குது? உங்க வெங்காய வேலை வேற என்ன இருக்குது? இது எவ்வளோ ஒரு மோசமான பின்னடைவு இது. மக்கள் பர்செப்ஷன் பேட்டில் நீ தோக்குற.
பர்செப்ஷன் பேட்டில் பர்செப்ஷன் பேட்டில் இப்போவே முடிஞ்சது.
அவன் நிதிஷ்குமாரை காலி பண்றதுக்கு பிளான் பண்ணி அழகா நிக்கிறா போல.
ஒவ்வொரு தேர்தலும் நம்ம தோத்துருவோம் தோத்துருவோம்னு பாரதிய ஜனதா கட்சி வேலை பார்க்குதுங்க. ஒவ்வொரு தேர்தலும் நம்ம ஜெயிச்சிருவோம் தெனாவட்டா வேலை பார்க்குது இந்த காங்கிரஸ் கட்சி. எத்தனை மாநிலத்தை நீங்க தாரவாக்க போறீங்க? மக்களுக்கு வந்துங்க ஜனநாயகம்னா என்ன? ஆட்சியாளர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்க மக்களை மறந்துடக்கூடாது. அப்போ அந்த பயம் அவங்களுக்கு இருக்கணும்னா என்ன? ஆளுகின்ற அரசு தோக்கணும், எதிர்கட்சி ஜெயிக்கணும். திருப்பி மறுபடியும் இந்த சைக்கிள் போச்சுன்னா என்ன ஆயிடும்னா தப்பு தண்டா குறையும். தவறுகள் எதனால் இருக்குமே ஆனால் ஊழல் குற்றச்சாலிகள், ஊழல் பெருச்சாலிகள் தண்டனை குற்ற சிக்கலை சிக்குவாங்க. அப்போ மக்களுக்கும் வந்து ஓகே நம்ம ஓட்டு போடுறது நடக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். தொடர்ந்து திரும்ப திரும்ப ஒரே கட்சியை ஆண்டுக்கிட்டு அவங்க நினைக்கிறதெல்லாம் சரின்னு நினச்சிக்கிட்டு தேவைன்னா வரியை போட்டு உரிவாங்க. அப்புறமா வந்து ஹாப்பி தீபாவளி இந்தாங்க அப்படின்வாங்க. இதெல்லாம் நாடகம் இல்லையா? வெக்கமா இல்லை இப்படியெல்லாம் பேசுறதுக்கு? இதை யார் கேட்கணும்? காங்கிரஸ் தானே கேட்கணும். பிஜேபி எதிர்த்து பண்ண அரசியலுக்கு அந்த அளவுக்கு பயிற்சி பத்தலை, வந்து எதிர்த்து நிற்கிற அளவுக்கு துணிச்சல் இல்லை, திராணி இல்லை. ஒரு ஒரு கட்சியில நிற்கிறாங்க, மாநில கட்சியில ஆர்ஜேடியில நிற்கிறாங்க, சண்டை போடுறாங்க, அவங்கள போய் நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால காங்கிரஸ் வந்து அவர்களை போக்க மாற்றணும், சீட் ஷேரிங்கெல்லாம் உடனே முடிக்கணும். நான் அப்போதான் அந்த ஏன்னா ஒரு ஒரு தொகுதியில் ரெண்டு மூணு பேர் சீட்டு கேட்பாங்க. அப்போ அந்த மனநிலை சாந்தமாகணும்.
ஒரே கட்சியில ரெண்டு மூணு கேட்பாளர்கள் இருப்பாங்க.
ஒரே கட்சியில் ரெண்டு மூணு பேர் கேட்பாங்க.
அதை தாண்டி
நாமினேஷன் நேரத்தில் கூட நீங்கள் இன்னும் சீட்டு அறிவிக்கல, ஒரு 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 கையெழுத்து போல அப்படின்னா. இன்னொன்று நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன், நல்ல தமிழகத்தில் இது நடக்காது. இதே எண்ணோட்டத்தோட தமிழகத்தில் யாருன்னா வருவாங்க, அறுபது சீட்டு வேணும், எழுபது சீட்டு வேணும், இல்லை நாற்பது சீட்டு கொடுங்க, மேலிட பொறுப்பாளர் நான், பத்து ஜன்பத்துலேருந்து வரேன், சோனியா காந்தி ஆசி பெற்றவர் நான், கா கார்கேஜி வந்து நான் சொன்னால் கேட்பார், நேற்று கூட காலைல கூட டிஃபன் வந்து ராகுல்ஜி கூட தான் சாப்பிட்டேன், இப்படிலாம் சொல்லின்னு வருவாங்க.
மேலிட பொறுப்பாளர்
நாற்பது கீப்புனா பத்து சீட்டு வேணும்னா வாங்கிக்கல போயிட்டே இருன்னு சொல்லும். நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு கூட சீட்டு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் அதிமுக ஆட்சி வர்றதுக்கு நீங்களே வழி பண்ணுறீங்கன்னு நான் இப்போ சொல்கிறேன். காங்கிரஸோட நிலைப்பாடு அப்படிதான் இருக்கு. இப்போ இங்கே தமிழகத்தில் சொல்லுங்க, காங்கிரஸ் கட்சிக்காரர்களோட சரி ஓகே எதிர்த்து அரசியல் பண்ண முடியாது, விலைவாசி விலைவாசி மத்திய அரசுல பெட்ரோல் வந்து இன்னும் கூட தானே போட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகனுக்கு ஒண்டி ஏன் வந்து சுங்க வரியை பார்த்தா வலிக்குது? அவர் போய் போராட்டம் பண்ணுறாருல, அவர் போய் லாரி உரிமையாளர்களுக்கும் இப்போ தக்காளி வெங்காயம் விலைலாம் ஏறுதுப்பா, மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது, இந்த சாலை போட்ட சாலையை தானே, இதுக்கு எதுக்குப்பா நூறுரூவா கட்டணும், இதுக்கு எதுக்குப்பா ஏழு ரூபா கட்டணும், இதுக்கு எதுக்குப்பா ஃபாஸ்டாகு, யார் வீட்டு காசுன்னு பேசுகிறாருல. அந்த வேல்முருகனுக்கு வர உணர்வு ஏன் காங்கிரஸ் கட்சிக்காரர் ஒருத்தருக்கு வரல? எத்தனை போராட்டம் நீங்கள் மத்திய அரசு எடுத்து பண்ணியிருப்பீங்க?
பிஜேபி எதிர்த்தே கூட தான் அது.
பண்றது கிடையாது. Part time politics. உங்களுக்கு கரெக்டான பார்ட்னர் தவெக விஜய் தான். நீங்களும் பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணுவீங்க பண்ணையார் மாதிரி, அவரும் பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்ணாரு. அவருக்கும் உங்கள் தலைவரை தான் ரொம்ப பிடிக்குது, ராகுல் காந்தியை தான். யாருக்கு? விஜய்க்கு. அதனால் ராகுல் காந்தி நல்ல மனிதர், அவர் என்றாவது ஒரு நாள் பிரதமர் ஆவாருன்ற அது அந்த அந்த அது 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 பிரதமர் ஆனதுக்கப்புறம் ராகுல் காந்தி எதிர்த்து விமர்சனம் பண்ணணும்னா நான் வெயிட்டிங்கில் இருக்கிறேன் ஒரு பத்திரிகைக்காரனா. ஏன்னா மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரர், வெளிப்படையாக பேசுவோம். ஆனால் இப்படி கட்சியெல்லாம் நடத்திக்கிட்டு இருந்தா கனவுல கூட ஆக முடியாது. ஒவ்வொரு மாநிலமாக தோக்கிறதே வேண்டுதல் மாதிரி.
அப்புறம் இங்கே கர்நாடகத்தில் பிரச்சனை இருக்குது. அப்போது பீகார் தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய அண்ணனா இல்லாமல் என்ன என்ன வேணும், சரி ரைட்டு ராகுல் காந்தி நான் வரேன் இறங்கி தேஜஸ்வியை கூப்பிட்டு பா, சரிப்பா நீ இவ்வளோ தான் தெரியும், சரி போ நின்றுக்கு போ, ஆனால் ஜெயிக்கணும், நீ ஜெய், உன்னோட வெற்றியை நான் டெல்லியில் கொண்டாடுறேன், பீகாரில் நீ கொண்டாடு, டெல்லியில் நான் கொண்டாடுறேன். நான் டெல்லியில் பீகார் தேர்தல் வெற்றியை கொண்டாடுறது காஷ்மீர் வந்து கன்னியாகுமரி வரலும் பரவணும். அந்த நொடியிலிருந்து இந்த பாஜகவுக்கு வந்து நான் வந்து பிள்ளையார் சுழி போட்டு இந்த கட்சியை வந்து நான் வந்து தோக்கடிக்கிறேன். இப்படி இல்லவா இருக்கணும் சூளுரை. அதை விட்டுட்டு அப்படியே கம்முன்னு இருக்கிறது, எப்போ பார்த்தாலும் நடவடிக்கையே எடுக்காம நாமினேஷன் ஆரம்பிச்சு போச்சு. வழக்கமாக ஆர்ஜேடி எப்பயுமே இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டேன், சீட்டெல்லாம் சொல்லிடுவாங்களாம், நாமினேஷன்லாம் பண்ணிடுவாங்களாம், தயாராக இருப்பாங்களாம். இவங்க கூட கூட்டணி வச்ச ஒரே காரணத்தினால இந்த நோய் இன்னைக்கு அவங்களுக்கும் வந்துச்சு. அவங்களோட பெரிய நோய் என்னன்னா காலதாமதம். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக வரும்.
அது மேலிடத்துல கேட்கணுங்க.
அந்த கமிட்டி, இந்த கமிட்டி, காரி கமிட்டி, மண்ணாங்கட்டி கமிட்டி, பிரதேஷ் கமிட்டி, எப்போ இது சாவுக்கு சொன்னால் சாவுக்கு வரணும், பாலுக்கா வருவீங்க வாய்க்கரிசி போட, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே இருக்கு இவங்களோட நிலைப்பாடு. ஒரு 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 முதலமைச்சர் வேட்பாளர் சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்க கட்சியில இருக்கா முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? ஒரு மூணு பேர் இருக்கிறாங்களா? யாருன்னா ஒரு கில்லாடி ஜார்க்கண்ட்ல தோத்து போனீங்களே, பக்கத்துல பக்கத்து மாநிலம் தானே, அப்ப அந்த அந்த காங்கிரஸ்காரர்கள் அங்கேயும் போய் அரசியல் பண்ணிருக்கலாம்ல. டி கே சிவகுமார் கண்டி இல்லைன்னா இன்னைக்கு கர்நாடகா நிலைமை என்ன? ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சு பொழப்பு மொத்தமாக ஓடிக்கிட்டு, அதுவும் தென்னிந்தியா குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்தது கேட்டால் நூறு சீட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதெல்லாமா ஒரு பெருமை. அவங்க தவறை திருத்திக்கிறதே கிடையாதுங்க. ஏன்னா எனக்கு நான் இதையே இப்போ பதிவு பண்ணுறேன்னா, அங்கே இருக்கக்கூடிய நண்பர்கள் கேட்டும்போது காங்கிரஸ் சரியில்லை, காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட ஆர்ஜேடியை உறவாடிக்கு எடுக்கிறாங்க, தெரியல, அரசியலும் தெரியல, ஒரு புரிதலுமே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க.
இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் அவர்கள், அவர் ஜன்ஸ்வராஜ் புதுசாக உள்ள வராரு. அவர் டார்கெட் முழுக்க முழுக்க நிதிஷா தான் இருக்கு. நிதிஷோட கூட்டணியில் இருக்கிற பாஜகவை அவர் பொறுமையாகவும் போல கிங் மேக்கராக இருந்தால் அவரே வருவார்னு பார்த்தா அவர் நான் எலெக்ஷன்ல போட்டியிட மாட்டேன்னு வேற அறிவிச்சிருக்காரு.
புத்திசாலி, பணத்தை அதாவது ஊரா முட்டை காசு இருந்தால் அவர் போய் நிற்பார், ஐடியா கொடுப்பார். ஐடியா கொடுக்குறது ஈஸி, செயலாக்கம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த இந்த டாட்டா காட்டுறது, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இவர் தான் பெரிய ஆளாச்சே ஃபேஸ்புக் ட்விட்டரில் பிகே போய் நிற்க வேண்டியதானே. ஏன்னா பூத் அரசியல் தெரியும். நிறைய பேர் இதை நம்பி தான் ஏமாறுறாங்க தமிழகத்தில் கூட. சரி சார் எனக்கு இவ்வளோ ட்வீட் இருக்குது சார், இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது, ட்வீட்டெல்லாம் ட்வீட்டாக தான் இருக்கும், ஓட்டாலாம் மாறாது. ஓட்டாலாம் மாறி இருந்தால் எங்கள் அண்ணன் சீமான் என்னைக்கோ முதலமைச்சர்.
ட்விட்டர்ல எலெக்ஷன் வச்சிருந்தேன்,
ட்விட்டர்லேயே ட்விட்டர்லேயே தேர்தல் வச்சிருந்தீங்கன்னா பெருவாரியான வாக்குல அண்ணன் வந்து இந்த இந்த நேரம் ரெண்டாவது வாட்டி முதலமைச்சராக இருப்பார் சீமான். அதனால் பிகேக்கு தெரியும் தன்னுடைய பணம் விரயமாயுது அப்படின்னும் போது அதெல்லாம் பண்ண மாட்டார். அவருக்கு தெரியும் தேர்தலில் நின்னா தோத்துருவோன்ட்டு. வியூகம் சொல்கிறது வேற, தேர்தலில் போய் களத்தை கால்றது வேற. அதனால நல்லா தெரிஞ்சு போச்சு. இப்போ பிகேவுமே வந்து ஒரு வேளை நிதிஷ்குமாரை தான் டார்கெட் பண்ணுறாருன்னா என்ன ஆகுனா, இந்த இரநூத்தி நாற்பத்தி மூணுல கிட்டத்தட்ட நூறு சீட்டில் வந்து என்டிஏ கூட்டணி பலவீனமாக இருக்கும், அதில் ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அது
அந்த நூறை நிதிஷ் கிட்ட கொடுத்துட்டாங்களாங்கிற கேள்வி இருக்கு.
சி நிதிஷ் வந்து ஒரு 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 கருத்து கணிப்பு என்ன சொல்லுது, இல்லை பார்வை என்ன சொல்லுதுன்னா, நிதிஷ் அவர்கள் கட்சி வீணா போனோம் இல்லை கட்சி தோத்து போனோன்றதை எல்லாருமே பரவலாக விரும்புகிறாங்க. அதில் பிரசாந்த் கிஷோரும் அந்த ஆசையில் இருக்காரு, பாஜகவும் அதை விரும்புது, அதே மாதிரி ஆர்ஜேடி நேர் எதிரி. ஸோ இதில் வந்து எதிரி, துரோகி, கூடவே இருந்து குழி பறக்கிறவங்க, இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது இதில் அரசியலில்.
பரவாயில்லை.
இது எல்லாருமே வந்து நிதிஷ்க்கு வேலை பார்ப்பாங்க. இன்னொன்று, நிதிஷ் மீது வந்து காங்கிரஸ் கட்சிக்கும் ஆர்ஜேடிக்குமே பர்சனலாக இந்த வாட்டி கொஞ்சம் கோபம் இருக்கும். காரணம் என்னன்னா, இந்தியா பிளாக்கை உடைச்சி நிதிஷ் பண்ண வேலை தான் இன்னைக்கு பிரதமராக மோடி உட்காந்துருக்கிறார்.
இந்தியா பிளாக்கை தொடங்கி மொத கூட்டம் மொதல் கூட்டம் அவர் தான் நடத்தினார். ஆக்சுவலா பாட்னா பாட்னால அவர் தான் நடத்தினார்.
மொதல் கூட்டம் அவர் தான், அவர் தான் நம்ம அதாவது அந்த அற்ப பதவிக்கு அடிக்கடி ஆசைப்படக்கூடிய பல்டி குமார்னு பேர் எடுத்தவர் நிதிஷ்குமார். இங்கேருந்து பெல்ட்டி அடிச்சுட்டு அங்கே போவார், அங்கேருந்து பெல்ட்டி, இந்த வயசுல அப்படி பெல்ட்டி அடிக்கிற ஒரு தன்மை படைத்தவர். அப்படின்னும் போது இப்போ மக்கள் இப்போ பெல்ட்டி அடிப்பாங்க, அதான் அங்கேருந்து வர கலர் நிலவு. அதனால நிதிஷ் அவர்களுக்கு வந்து இது ஒரு மோசமான ஒரு ஒரு போன தேர்தலே அவர் கிட்டத்தட்ட ரொம்ப பேர் அடி வாங்கினாரு, லார்ஜஸ்ட் பார்ட்டி வந்துட்டாரு.
தேர்டு லார்ஜஸ்ட் பார்ட்டிங்கிற இடத்துக்கு தான் போயிட்டாங்க. யாருக்கும் மெஜாரிட்டி வரல.
இன்னொன்று ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு அங்கே நிறைய. அதை அதாவது மக்கள் வந்து எதிர்ப்பு நிலையில இருக்கிறாங்க, ஒரு கொதி நிலையில இருக்கிறாங்க. அவங்களோட வாக்குகளை சிந்தாம அறுவடை செய்து வாங்கணும் ஆர்ஜேடி காங்கிரஸ்.
மாற்று நாங்க தாங்கிற நம்பிக்கையை வாக்காளர்கிட்ட விதைக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க எதிர்கட்சிங்கிறதான் கேள்வி.
நல்ல அதுதான் கேள்வி. அந்த கேள்வி நாங்கள் எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட அங்கே குறிப்பாக சொன்னால் வேலை வாய்ப்பு ஒரு பெரிய பிரச்சனைங்க. போன வாட்டியாச்சும் தேஜஸ்வி வந்து விமானத்தில் போனாலும் சரியாக உழைக்கல கொள்ளனாங்க. பட் இந்த வாட்டி வந்து தேர்தல் பிரச்சாரம் முன்னாடியிலேருந்து பண்ணுறாங்க. தேஜஸ்வி முதல்வர் வேட்பாளர் காங்கிரஸ்க்கு என்ன சீட்டு கொடுக்குறாங்களோ கூட்டணியில் அதை பெருந்தன்மையோட வாங்கிட்டு அதில் மொத்தமாக ஜெயிக்க பார்க்கணும்.
போன முறை
நூற்றி நூறு சீட்டு இல்லை எண்பது சீட்டு வாங்கிட்டு நாற்பது சீட்டு தோற்று போகிறதுக்கு எதுக்கு?
போன முறை அகிலேஷ் கிட்ட எண்பது வாங்கி ரெண்டு ஜெயிச்சாங்க. அகிலேஷ் யோகி செகண்ட் டைம் உட்கார்ந்ததுல பெரிய அளவுக்கு காங்கிரஸ் கொடுத்த அந்த எண்பது சீட்டும் ஒரு காரணமாக தான் இருந்தது.
போச்சு போச்சு. அதாவது எல்லா ஸ்டேட்லையும் இதான் வேலை. அதே மாதிரி இப்போ தமிழகத்துலேயும் அந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணுவாங்க. நாங்கள் வந்து பெரிய கட்சி, நாங்கள் வந்து அந்த கட்சி இந்த கட்சி. ஸ்டாலின் அவர்கள் பட் எடப்பாடி பழனிசாமி இருந்தால் சூப்பராக இருக்கும். பிஜேபி மாதிரி நீங்கள் ஒரு கட்சி அது, ஏன்னா அவர் அவருக்கு உண்டான வியூகங்களில் பேசுவார் ஹோட்டலில் உட்காந்து. இப்போ இது தேசிய கட்சி, தேசிய கட்சி, இது ஆளுகின்ற கட்சி, அதுக்கே நம்ம போன வாட்டி இருபது சீட்டு தான் கொடுத்தோம், நாலு தான் ஜெயிச்சாங்க. நம்ம இந்த வாட்டி ஒரு பத்து கொடுக்கலாம், காங்கிரஸ் வந்தால் ஒரு பன்னெண்டு கொடுக்கலாம். இது மாதிரி தான் டீல் பண்ணுவார், லெஃப்ட் கையில் டீல் பண்ணிட்டு போவார். அது மாதிரி ஐயா ஸ்டாலின் அவர்களும் வந்து கண்ணியத்துக்கு சொந்தக்காரர் ஸ்டாலின் அவர்கள். அதனால் அந்த கண்ணியத்தெல்லாம் வந்து துரைமுருகன் பொன்முடி போன்றவர்களுக்கு விட்டு விட்டு டிஆர் பாலுக்கு விட்டுட்டு காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை வரும்போது நீங்கள் தான் பேசுறீங்க. அதெல்லாம் சிங்கிள் டிஜிட்டில் கொடுத்தாலே நீங்கள் கேட்கறதுக்கு ஆள் கிடையாதுங்க, ஆட்சி போயிடும். நீங்கள் நிறைய சீட்டு காங்கிரஸ்க்கு கொடுத்தீங்கன்னா பீகாரில் நீங்கள் பாருங்க இப்போ என்ன நடக்க போகுதுன்னு நோண்டி பாருங்க.
ஏன்னா head to head R J D J D U சிம்பிளில் போகிறதுங்கிறது வேற. நம்ம இங்கே இதில் உதாரணத்துக்கு சொல்லணும்னா சூரியனும் ரெட்டையிலையும் போகும்போது வேற.
ஆமாம்,
சூரியன் அகைன்ஸ்ட் இவங்க கூட்டணி கட்சின்னு போனால் அது வேலையாயிடும்.
இப்போ கையும் ரெட்டையிலே நிற்கும்போது ரெட்டையில மேலே வந்துடும்.
ம்
பானா ரெட்டலை வரும்போது அது மேலே போயிடும். சின்னத்துக்கு சின்னம் பார்க்கும்போது உதயசூரியனா ரெட்டலை, ரெட்டலைனா உதயசூரியன், அதுதான் நிற்கும் கிராமப்புறத்தில்.
அந்த டஃப் தான் இருக்கும் அங்கே.
அந்த ஈக்குவேஷனில் பார்க்கும்போது அடிபட்டு போயிடுவாங்க.
ஆர்ஜேடிக்கும் ஜேடிக்கும் அப்படிதான் போகிறது பெட்டராக இருக்கும்.
அப்படிதான் இருக்கும். அதுதான் அங்கே காங்கிரஸ் வந்து ஏமாறுது. நான் என்ன சொல்றேன்னா, இப்போ சீட்டை கம்மியாக வாங்கிக்க, ஆட்சி ஆர்ஜேடி அமைக்கிட்டோம், போய் சொல்லு, ராகுல் காந்தி கூட கூப்பிட்டுட்டு போ, அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்க நாங்கள் இவ்வளோ சீட்டு கேட்டோம், ஒத்துக்கல, கம்மியாக சீட்டு கொடுத்தாங்க, வாங்கிக்கோ, எம்எல்ஏ ஆனால் இவ்வளோ எம்எல்ஏ ஆகிட்டோம், பத்தலை, நிறைய பேர் இருக்கிறான், மேயர் பதவி கொடுக்க சொல்லுங்கள், முனிசிபாலிட்டி சேர்மன் கொடுக்க சொல்லுங்கள், இடைத்தேர்தலில் அந்த மாதிரி வருமா எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், ராஜ்யசபா எம்பி வந்தால் ஒன்று கொடுக்கணும், இப்படியெல்லாம் பேசினா இது ஆக்கப்பூர்வமான அரசியல் தானே. அதெல்லாம் இல்லை. இப்போவே நிறைய சீட்டு வாங்கி தோற்று திருப்பி பிஜேபி ஒரு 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 ஸ்டேட்டை ஜெயிக்கிறதுக்கு உதவி பண்ணோம், இது ஒரு அரசியல். இதுக்கு வந்து ஒரு ஒரு பிரச்சாரம், ஒரு தேர்தல், என்னமோ அவங்களுக்கு யார் சொல்லி கொடுக்குறது தெரிலங்க. சரி, அன்றாடம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் காங்கிரஸ் கட்சிக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். இப்போ அதனால தான் கெஜ்ரிவால் எங்கே பிரச்சனை பண்ணுறோம், கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போட்டாங்க. நான் காங்கிரஸை பாருங்க, யாரும் பெருசாக டச் பண்ணுறதில்ல. ஏன்னா நீ இருப்பா, நீ இருந்தால் தான் எனக்கு அரசியல் பண்ணுறதுக்கு வசதி.
ஏன்னா காங்கிரஸ் ஒரு இடத்துல வளரணும்னா அப்பதான் நம்ம அங்கே திரும்ப ரிப்ளேஸ் பண்ணுறதுக்கு இடமா இருக்குங்கிறது.
ரீப்ளேஸ் பண்ண, ஆ கரெக்டாக சொல்லுங்கள், ரீப்ளேஸ் பண்ண முடியும். மாநில கட்சிகள் இருந்தால் கஷ்டம், மாநில கட்சிகள் நம்மளை வந்து நம்மளை கையாளுறாங்க, எதிர்கொள்கிறாங்க அப்படின்ற மாதிரி
இவங்க ஒரு தேசிய பார்வையில இருந்துட்டு இந்த ஸ்டேட் ஹுட் வாய்ஸை பேச மாட்டாங்க, மாநில சென்டிமெண்ட்டை பேச மாட்டாங்க.
பேச மாட்டோம், பேச முடியாது. நீ எதுவும் பண்ணலையே, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்டேட் வுடுக்கு என்ன பண்ணீங்க? ஸ்டேட் வுடுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? மாநிலங்கள்கிட்டேருந்து வரி அதிகமாக வாங்கிட்டு உங்களுக்கு எந்த ஊரில் ஓட்டு நிறைய போகிறாங்களோ அந்த ஊரில் எத்தனை போய் காசை கொட்ட வேண்டியது. இப்போ தமிழகம் போன்ற வயநாடுல கோர்ட்டு கேட்டது கேள்வி, வரி வாங்கும்போது வண்டி இனிக்குதா? இதெல்லாம் வந்து சொல்றதுக்கு மத்திய அரசுக்கு ஒரு மாதிரி மோசமா இல்லையா? என்ன அரசாங்கம் இது? தீர்ப்புல இல்லை, ஆனால் அப்சர்வேஷனை ரொம்ப கடுமையாக சாட்டினாங்க கேரளா ஹைகோர்ட்டு. வயநாடுல வந்து பேங்க்குக்காரன் வந்து இஎம்ஐ வாங்கி போகிறதுக்கும் பேங்க் பணம் பண்ணுறதுக்கு தான் அரசாங்கம்னா இது என்ன விதமான அரசாங்கம்? நாங்களே டீல் பண்ணிக்கிறோம், நீங்கள் ஒன்றும் பண்ணி கிழிக்க வேணாம், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி மலிவாக ஒரு மாதிரி பேசி அமுச்சு விட்டாங்க.
உங்களுடைய சேரிட்டியை இங்கே யாரும் எதிர்பார்க்கல அப்படிங்கிற வார்த்தை தான் பயன்படுத்துனாங்க.
எதிர்பார்க்கல, அதுதான் அந்த வார்த்தை தான் பயன்படுத்தினாங்க. நீங்கள் பண்ணதெல்லாம் போதும்பா, நீ யாருன்னு தெரிஞ்சு போச்சுன்ற மாதிரி தோலுரிச்சி காட்டி அமுச்சு விட்டாங்க. இப்போ இதெல்லாம் எடுத்துக்காட்டு பாரதிய கட்சி வந்து எந்த மாதிரியான ஒரு கட்சி அப்படின்றது. அதனால் காங்கிரஸ் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். யோசித்து அவர்களோட அந்த தேர்தல் வியூகங்களை வந்து ஆர்ஜேடியிடம் விட்டுவிட்டு ஆர்ஜேடி ஓட்டுக்கின்ற அந்த வண்டியில் இவர்கள் பின்னாடி உட்கார்ந்து சென்று செல்வார்களால் அந்த வண்டி வெற்றி பெறும்.
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் எங்களுக்கு கூடுதல் ப்ரையாரிட்டி அடுத்ததுக்கு டுவெண்ட்டி நைன் கொடுத்துக்கோங்கன்னு கூட நீங்கள் வேற மாதிரி பேசிக்கலாம். அங்கே நாங்கள் மேஜர் பார்ட்னராக இல்லைனாலும் கூடுதல் இதோ
பெருந்தன்மை வேணுங்க ஃபஸ்ட்டு, ரெண்டாவது உழைக்கணும், ரெண்டாவது உண்மையாக இருக்கணும். இது எல்லாமே இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில் குறைந்து கொண்டே போகிறது. நான் என்ன ஒன்றுன்னு கேட்குறேன், பத்து வருஷம் ஆட்சி கட்டலில் இருந்தீங்க காங்கிரஸ் கட்சி, எவ்வளோ மத்திய அமைச்சர்கள், எத்தனை மத்திய அமைச்சர் இந்த இன்னைக்கு எதனா ஒரு ரெண்டு மூணு மத்திய அமைச்சர்கள் உங்களுக்கு விசுவாசமாக அரசியல் பண்ணுறாங்களா?
பண்ணுறதெல்லாம் ட்வீட்டெல்லாம் ஏடாகணும். அந்த அதாவது காங்கிரஸ்க்கு இது தேவை. சச்சின் டெண்டுல்கருக்கு எம்பி பதவி, சசி தரூருக்கு எம்பி பதவி, அதாவது நுனி நாக்கில் ஆங்கிலம் பேசிட்டு வக்கீல் கோட்டு போட்டு வந்தால் உடனே கபில் சிபல் ஆகுது. அங்கே பார்த்தா எங்கன்னா ஒரு மண்டலத்தில் கட்சியை வளர்த்துருப்பார். உத்தரப்பிரதேசில் ஸ்மிருதி இரானி ஒருத்தர் ஜெயிச்சார். அவரை ஜெயிக்கிறவரெல்லாம் யாருக்கும் தெரியல, கள போராளின்னு.
தெரியாது.
அவருக்கு எதுவும் கொடுத்து அழகு பார்க்கல. ஆனால் கொடுத்ததெல்லாம் யார்? இந்த மாதிரி நுனி நாக்கில் இங்கிலீஷ் போட்டு வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான்ற மாதிரி இந்த மாதிரி வகையான ஆட்களுக்கெல்லாம் ஏன் தமிழகத்திலே எடுத்துக்கோங்க. ஐயா ஜி கே வாசனுக்கு கொடுத்தீங்க, என்ன வாசன் உங்களுக்கு திருப்பி பண்ணாரு? வாசன் என்ன பண்ணுறாரு இப்போ? ஜெயந்தி நடராஜன் அவர்கள் கொடுத்தீங்க, இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க? அரசியல் எதனா பண்ணுறாங்களா ஜெயந்தி நடராஜனை? எவ்வளோ பேர் அது மாதிரி. ப சிதம்பரம் நிதி அமைச்சர் ரெண்டு வாட்டி, உள்துறை இவ்வளவும் இருந்து அவர் எதனா பீகார் போய் பார்த்தாரா?
உள்துறை
இல்லை பீகாரில் எதனா பிரச்சாரத்துக்கு போனாரா?
மேலிட பொறுப்பாளராக போட்டா போயிட்டு வருவாரு.
எதுக்கு போட்டால் போயிட்டு வரதா என்ன இந்த விமானம் பயணிச்சுட்டு இது இல்லாமல், அதாவது ஒரு உணர்வு இருக்கணுங்க. ஒரு காங்கிரஸ்காரர்னா உணர்வு இருக்கணும். ஐயா காமராஜரோட விசுவாசிகள் இங்கே தமிழ்நாட்டில் அவங்க ஒரு சில பேசி பேசுவாங்க, இல்லை பார்க்கணும். குறிப்பாக வந்து நம்ம நெல்லை கண்ணன், அப்புறம் இங்கே சூளையில் ராமலிங்கம்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கிறார். அதெல்லாம் பதவி சுகம்லாம் எதுவும் இல்லை. ஆனால் காமராஜரை பற்றி யாரோ திருச்சி வேலுசாமி அண்ணன் காமராஜரை பற்றி யாருன்னா பேசிட்டாங்க, அது என் தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி எந்த தொகுதியாக இருந்தாலும் போய் நீ யாரா வேணா இரு, நீ மேயராரு, மந்திரியாரு, எம்பிஆர், அதை பற்றி இல்லை, என் தலைவன் காமராஜரை பற்றி பேசுனதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது, உனக்கு என்ன தராதரம் இருக்குது சொல்லிட்டு அது அவங்க அந்த காலத்தில் என்ன போஸ்டர் ஓட்டுவாங்க, நேர்மை பேசுது, நாணயம் பேசுது, நம்பிக்கை பேசுது, காமராஜ் பேசுறாரு வா அப்படி இல்லை ஒட்டின கட்சி அது. அந்த கட்சி இன்னைக்கு உழைப்பு எவ்வளோன்ற மாதிரி இருக்குது, உழைக்கிறதுக்கு ஆள் இல்லை. இதில் வந்து உங்களுக்கு சீட்டு வேற நிறைய அள்ளி கொடுக்கணுமா? உங்களுக்கு சீட்டு நிறைய அள்ளி கொடுத்தா பிஜேபி ஜெயிக்குது. இதையே நீங்கள் உணரவே மாட்டேன்றீங்க.
தெலுங்கானா கிளாசிக் எக்ஸாம்பிள், சந்திரசேகர் ராவை எதிர்த்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி நாலு எம்எல்ஏ ஜெயிச்சாங்க.
ஆமாம்,
நீங்க வந்த பிறகு எட்டு எம்பி ஜெயிக்கிறாங்க. எம்எல்ஏவோட எம்பி கூடங்கிற இடம் இருக்குல்ல.
கூடன்ற அந்த அடிப்படை வருது.
ஏன்னா நீங்க வளர்றத பிஜேபி ரொம்ப ரசிச்சு பார்க்குது. நம்ம போக முடியாத இடத்துல இவங்க போனா பின்னாடியே நம்ம போயிடலாம் மிளகா பொடியை போட்டு.
பின்னாடியே போகலாம், இல்லை அவங்கள அப்படியே ரிசார்ட்டுக்கு இந்த கம்மு விட்டு வலிக்கிற மாதிரி அப்படியே வலிச்சிக்கலாம். அதுவும் நிறைய பண்ணுறாங்களே. இப்போ அசாம் போன்ற மாநிலம் அந்த மாதிரி இந்த அங்கெல்லாம் அதுதானே பண்ணாங்க, ஃபஸ்ட்டு ஆரம்பித்தாங்க,
அருணாச்சல் எல்லாம் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு நாற்பது பேரை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைச்சிடலாம்
ஆட்சி அமைப்பாங்க. அதனால் காங்கிரஸ் வந்து தங்களுடைய போக்கை மாற்றிக்கணும். யாருன்னா பணக்காரர்கள் வந்து அவங்கக்கிட்ட ரொம்ப விவரமாக இருக்கும். பணக்காரர்களை நம்பி கட்சி நடத்தினதுனால வந்த நிலை தான் இது. ஏழை பாழைகளோ இல்லை வந்து ஒரு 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 தொகுதியில் வேட்பா ஏங்க நீங்கள் என்னைக்கு வந்து ராஜசேகர் ரெட்டி அவர்களை வந்து அவர் தலைமறை அவர் மறைவுக்கு பின்னாடி அன்னைக்கு ஜெகனை நீங்கள் அன்னைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து, ஏன்னா ஜெகனுக்கு கெப்பாசிட்டி இருந்தது. ஆனால் நீங்கள் என்ன நினச்சிங்க, அது ஒரு குடும்ப அரசியலாக நீங்கள் பண்ணுறது என்ன குடும்ப அரசியல். ஜெகனுக்கு அந்த சக்தி இருந்தும் ஜெகனை நம்பாமல் ஜெகனை பழி வாங்கி தள்ளி விட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் வந்து ரோசையாவை போட்டீங்க.
போட்டு.
ரோசையா என்ன பண்ணாரு? இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ஐயா வச்சிருக்கிறீங்க கூட, நம்ம தலைமை பண்புல அதே மாதிரி தான் இருக்கிறார் கார்கே. அதே மாதிரி தான் அவரும் கீழ் பாஸ் கட்டின்னு பொறுமையாக இப்படி போவார். என்ன பண்ணார் ரோசையா? ஒன்றும் பண்ணல. கட்சியே கபலீகரமாகி முடிஞ்சு போச்சு. நீ தெலுங்கானாலையும் காலி.
நீங்க ஆந்திராலையும் காலி, தெலுங்கானாலையும் காலி.
அப்போ என் சொல் பேச்சு கேட்பான் இவன் வந்து ஒரு கைப்பாவையா இருப்பான்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஆளை போட்டீங்கன்னா கட்சி காலி. மன்மோகன் சிங் போட்டீங்க. மன்மோகன் சிங் என்ன பண்ணாரு? மன்மோகன் சிங் நல்ல வேலை ஊழல் பண்ணல, நல்லது, பொருளாதாரம் மேம்படுத்தினார், உங்களுக்கு விசுவாசமாக இருந்தார், இது பண்ணார்.
பார்ட்டிக்கு
பார்ட்டிக்கு ஒன்றும் பண்ணலை. அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஆட்கள் எல்லாம் தேர்ந்து இவர்களுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா ஒரு கட்சி என்ன லட்சணத்தில் போய் நிற்கும் அப்படின்றதுக்கு இதெல்லாம் எடுத்துக்காட்டு. இனிமேலாவது பாடம் கற்றுக்கணும். பீகார் தேர்தல் வந்து ஆர்ஜேடியோட கை இதுவரையிலும் ஓங்கி இருக்கு. காங்கிரஸ் எதுவும் தவறு செய்யாமல் கூட அமைதியாக இருந்தால் ஒண்டி போதும்,
உள்ள இருந்து குட்டையை குழப்பாம இருக்காங்களா பாவம் சார்.
குட்டையை குழப்பாமல் இருந்தால் போதும்.
ஏன்னா கடந்த முறை நடந்த ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் அந்த இடங்களிலும் கூட ரொம்ப பெரிய மனோபாவத்தில் அகிலேஷ் யாதவ அவமானப்படுத்தியது அப்படிங்கிறதெல்லாம் அவங்க கட்சி கேட்ட அஞ்சு சீட்டை கேட்டாங்க, அதை கொடுத்துக்கிறதுல என்ன இதெல்லாம் தெரியாம போய் மாநிலத்தையே இழந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது.
மொத்தமாக மாநிலத்தை கொஞ்சம் நஞ்சமாக இழக்கலையே, மானம் போய் மரியாதை போய் மக்கள் செல்வாக்கு போய் எல்லாம் இல்லை போய் தோத்தீங்க. வந்துரும் வந்துரும் பூரா கருத்து கணிப்பு சொன்ன மாநிலத்தில் பேயடி. இத்தனைக்கும் அவங்க வந்து சவானை வந்து முக்கியத்துவம் கொடுக்காம சவானை ஓரங்கட்டி வைக்கப்பட்டிருந்தாங்க. அந்த சவான் உழைச்சி நான் யாருன்னு காட்டினதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம முக்கியத்துவம் கொடுத்தாங்க, மத்திய அமைச்சர் ஆக்குனாங்க.
மத்திய அமைச்சராக்கி மேலே கொண்டு
அதெல்லாம் எடுத்துக்காட்டு கண்ணெதிர. ஆனா திக்விஜய் எத்தனை வாட்டி வேணா தோப்பாரு, அதை பத்தி உங்களுக்கு கவலையே கிடையாது. நீங்க திருப்பி திருப்பி அவரே நம்புவீங்க.
அவர் முகமாக போட்டே நகர்த்தி போகிறதுங்கிறது தான். ஐந்தாவது முறை உட்கார வச்சுட்டு ஒருத்தர் மேலே வராருங்கிறது வேற தானே அப்படிங்கிறது அந்த ஒரு அந்த ஒரு கில்லர் ஸ்பிரிட்னு இன்ஸ்டிங்க்ட்னு பொலிட்டிக்கலி சொன்னால் அது இருக்கிறதாங்கிற கேள்வி அவங்க தான் பார்த்து கேட்டுக்கணும்.
வேற ஆமா இன்ஸ்டிங்க்ட் சுத்தமா இல்லைன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடலாம். ஏன்னா ஒவ்வொரு மாநிலமா பார்க்குறோம். இமாச்சல பிரதேசத்துல எண்ணிக்கை இருக்கு, ஆனா ராஜ்யசபா தேர்தலில் வரும்போது தோக்குறாங்க, கிராஸ் ஓட்டு போட்டு நிற்கிறாங்க.
கிராஸ் ஓட்டு போட்டு அபிஷேக் சிங்வி,
அப்போ நீங்க அதிகாரத்துல இருந்து தோக்குறீங்கன்னா உங்களுக்குலாம் எதுக்கு அதிகாரம்? அதிகாரம் என்பது என்ன? செலுத்துவது தானே. என்னைக்குன்னா காங்கிரஸ் கட்சி அதிகாரத்தை ஆக்கப்பூர்வமா சமீப காலமா எங்கன்னா ஒரு மாநிலத்தில் செலுத்தியிருக்கா? கர்நாடகத்தில் ஜெயிக்கிறீங்க, நல்லா பொசிஷன் வரீங்க, பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தோக்குறாங்க. ரெண்டு பேரும் முதலமைச்சர் பதவி சண்டை போடுறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாச்சும் இருக்கான்னு நான் கேள்வி கேட்டிருக்கணும்ல, ஏன் ஃபுல்லாக வரல? அதே மாதிரி தெலுங்கானாலையும் எப்பா முதலமைச்சராக இருக்கிற எப்படிப்பா பிஜேபி இவ்வளோ எம்பி ஜெயிச்சான், உன்னை நம்பி தானேப்பா இருந்தானே ரேவந்த் ரெட்டியை கேட்டிருக்கணும். அது மாதிரி ஒரு சில சிக்கல்கள் அவங்களுக்கு வந்து ஒன்று ஆளே நல்ல ஆள் கிடைக்கிறதுல இல்லை. இப்போது அவங்கள கேள்வி கேட்டு அவங்களும் தனி கட்சியாக அதெல்லாம் தொடங்கி போயிட்டா நம்ம என்ன பண்ணுறது?
குலாம் நபி ஆசாத் மாதிரி
இப்போ நம்ம குலாம் நபி ஆசாத் குலாம் நபி ஆசாத்தெல்லாம் ஒரு கட்சி தொடங்கின்னு போறாருன்னா அப்போ வேற யாரும் என்ன பண்ண மாட்டாங்க. குலாம் நபி ஆசாத்து செய்தித்தாளில் தவிர்த்து நீங்கள் வேற எதுலையுமே பார்த்துருக்க முடியாது. முன்னாடிலாம் குலாம் நபி ஆசாத் வந்தாமே திமுகவுக்கு ஒரு நெருக்கடி இருக்கும், ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவார், கூட்டணி அவ்வளோ இவ்வளோ. அதை தவிர்த்து மக்கள் அரசியலுக்கும் அவருக்கும் நான் எனக்கு தெரிஞ்சு சின்ன அரசியல் வைத்து நான் பார்க்கும்போது பூத கண்ணாடியில் பார்த்தா கூட குலாம் நபி ஆசாத் பெரிய புரட்சியோ பெரிய அரசியலோ எதுவோ பண்ணதோ இல்லை. அவர் ஒரு தனி தனி கட்சி தொடங்கி ஒன்றும் போச்சு, அது வேற விஷயம். அப்போ எந்த அளவில் இருக்கு பாருங்க காங்கிரஸ். அது என்னன்னா காங்கிரஸ் வீழ்த்தணும்னா நீங்கள் பெருசாலாம் எதுவும் வேணாம், ரெண்டு காங்கிரஸ்காரர்கள சண்டையை மூட்டி விட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து நீ தனி கட்சி தொடங்கிடுப்பா அப்படின்னா போதும், வெற்றி. இதை பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்குது பிஜேபி. ஆனால் காங்கிரஸ் கட்சி தான் இதை உணர மறுக்கு மறுத்துக்கிட்டு எனக்கு பாதி சீட்டு கொடுத்துருங்க, நாங்கள் பெரிய கட்சி, அறுபது சதவீத சீட்டு கொடுத்துருங்க, முதலமைச்சர் வந்து நாங்கள் தேர்தல் முடிஞ்சவொடனே சொல்லுவீங்க. தேர்தல் முடிஞ்சு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கிற நிலைமையிலேயே நீங்கள் இருக்கிறீங்க. கொஞ்சமாச்சும் யோசி, கண்ணாடி முன்னாடி பார்க்கணும்ல, நம்ம வாக்கு விகிதாச்சாரம் என்ன, போன வாட்டி ஆட்சி கிட்டத்தட்ட போனதுக்கு நீங்களும் தான் ஒரு காரணம். அதெல்லாம் மறந்துடுறீங்களே தேர்தல்னு வந்தால். எம்பி சீட்டில் என்ன பண்ணீங்க நீங்கள்? வாங்கி கொடுத்தீங்களா? மகாராஷ்டிரா கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணுச்சு. பீகாரில் என்ன பண்ணீங்க நீங்கள்? இந்த ஸ்டேட்டு தான் நல்லா வரும்னு எதிர்பார்த்த ஸ்டேட்டு அங்கே வரல. அதெல்லாம் எல்லாத்தையும் மறந்துட்டு திருப்பி தேர்தல்னு வரும்போது திருப்பி அப்படியே மிடுப்பாக வந்துக்கிட்டு அவ்வளோ சீட்டு கொடு, இவ்வளோ சீட்டு கொடு, முதலமைச்சர் நான் சொல்லுவேன்னா இதெல்லாம் அபத்தம் இல்லையா அரசியலில்? உழைப்பு இவ்வளோண்டு, ஆனால் ஆசை இவ்வளோ, எதிர்பார்ப்பு இவ்வளோ. மக்கள்கிட்ட பிரச்சாரத்துக்கே போகிறது கிடையாது. ராகுல் காந்தி ஒத்த மனுஷன் பாவம், டிராக்டர் எடுத்துன்னு போகிறாரு, பாரஜோட எடுத்துட்டு, அவர் ஒருத்தர் உழைப்பில் எவ்வளோ வருமோ அவ்வளோதான் வரணும். கட்சியாக உழைக்கணும் இல்லையா, பண்ணுறது கிடையாது. இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய இன்றைய நிலை.
பார்ப்போம் சார் எப்படி போகுதுன்னு. உங்கள் விரிவான கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.